ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்களோட அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். எல்லாருமே கமெண்டில் டைம் இன்க்ரீஸ் பண்ணி போட சொல்கிறீங்க. நானும் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுறேன். அப்புறம் கமெண்ட் பண்ணிக்கிட்டு அதை நீங்கள் ஸ்வைப் பண்ணி விட்டீங்கன்னா ஹைப்புங்கிற ஒரு ஆப்ஷன் வருது. அதை எல்லாருமே ஹைப் பண்ணி விடுங்க. உங்களோட பாயிண்ட் இந்த வீடியோக்கு எவ்வளோ கொடுப்பீங்களோ அதை கொடுங்க. மேலும் உங்களோட ஆதரவை நம்மளோட சேனலுக்கு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள்.
வீடியோ பார்க்குற எல்லாருமே லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்கா. வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி.
என்ன மக்கா, அம்மா கிளம்பிட்டாளா எப்படி?
கிளம்புனாவப்பா, இப்ப வந்துருவாவ.
கிளம்புனாவ கிளம்புனான்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் நம்மளும் பைக்ல தான் நிற்கும். ம், வர மாதிரி தெரியலையே.
எங்க?
வாவுமா, யாரும் உட்காரு போவோம். உட்காந்துட்டியா? போலாமா?
ஆ போலாங்க. உங்க மைனி எல்லாம் போயிருப்பாவளோ, அணக்கமே இல்ல.
தெரியலையே உமா.
செல்வா, ஏ செல்வா.
ஷோ கடவுளே, எங்கேயும் போனாலும் இவ்வளவு தொந்தரவு தாங்க முடியலையே. இவ எதுக்கு இப்ப இப்படி ஓடி வரா?
ஏன் ஃபோன் பண்ணிருந்தியோ?
இல்ல உமா.
என்ன செல்வா, அப்பா கல்யாண வீட்டுக்கு கிளம்பியிருக்கா?
ஆமா கீதா. ஏன்?
ம், நானும் போகணும். புஷ்பாக்காவுக்கு இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன், அவங்க வரலையா செல்வா. வண்டியில இடம் இருக்குமா? நானும் கூட வரவா?
ஷோ கடவுளே.
வேணா நான் இறங்கிக்கிடவா? நீங்க ரெண்டு பேரும் போறீங்களா பைக்ல எப்படி?
உனக்கு ஒண்ணும் இல்லையா உமா? அதுக்கு எதுக்கு அடிக்கியா?
உனக்கு சொந்த விவரமே கிடையாது அப்படிதானே? இல்ல செல்வா, எனக்கு பரவாயில்ல. உமா கூட வரதுல எனக்கு எதுவும் இல்ல. எனக்கு கொஞ்சம் இடம் தந்தா போதும், நான் கூட வந்துடுறேன். என் கூறு கட்ட குக்கரு, உன்கிட்ட எத்தனை நாளும் நான் விளக்கியாச்சு, நீ கேட்கவே மாட்டேங்க. ஒரு இடத்துக்கு கூட ஒன்னால நான் நிம்மதியா போனதே கிடையாதுண்ணா. ஒரு காரியம் பண்ணுவோம், இங்க பாரு, நீ அவளை கூட்டிட்டு கல்யாண வீட்டுக்கு போ. Thank you Uma. நான் ஜார்ஜ் கூட நான் வாரேன், போ.
என்ன உமா, என்ன பேசியா நீ?
அதுதானே, கொஞ்சம் கூட விவரமே இல்லாம எப்படி பேசியா? என் வீட்டுக்காரர் கூட நீ எப்படி வரலாம்? உங்களோடதெல்லாம் சொல்லி பார்த்தேன் புரியல, இனி செயல்ல தான் காட்டுவேன். ஜார்ஜ், ஏ ஜார்ஜ்,
உமா நெல்லு உமா.
ஏ உமா நில்லுடி. ஜார்ஜ் கல்யாண வீட்டுக்கு போவோம் ஓடியா. ஜார்ஜ், ஏ ஜார்ஜ், போற போக்க பார்த்தா இவங்க கூட பைக்ல போயிருவா போல இருக்கு. ஏ உமா வாங்கப்பா, அம்மையவே கூட்டிட்டு வரலாம் வாங்க.
வா வா போவோம்.
ஒரு நாள் லீவு விடண்டாம், எல்லா ஆளும் சுத்தி சுத்தி ஒரே போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் அதப்பா வைக்கலுவ.
மோனிஷா
வாங்க தே, வாங்க உட்காருங்க.
அம்மா எங்கம்மா கல்யாணம் வீட்டு போனோன்னு சொன்னாவ, ஆளை அணக்கமே இல்லை.
உள்ள ரெடி ஆயிட்டு தான் இருந்தாவ, உட்காருங்க தே.
பரவாயில்லம்மா. அம்மா நீங்களும் வரலையா?
இல்ல தே, எங்க அம்மா வர வேண்டாம்னு சொன்னாவ. சின்ன பொண்ணு ரெடியாவே வந்துட்டியம்மா.
ஆமா ராணியக்கா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன், யாரும் வர மாதிரி தெரியல, அதான் நானே தேடி வந்துட்டேன். என்னக்கா பிள்ளைகளையும் கிளம்ப சொல்ல வேண்டியதுதானே?
வேண்டாம் சின்ன பொண்ணு, சொந்த கரையாலன்னா கூட்டிட்டு போலாம், இது ஊருக்குள்ள நடக்க கல்யாணம் தானே, வேண்டாம்.
ஐயே நீங்க வேறக்கா, இப்ப எல்லாரும் தான் கூட்டிட்டு வரவ, கூட்டிட்டு வாங்கக்கா.
சின்ன பொண்ணு சும்மா இரு, இப்பதான் நானே பேசிட்டு அமைதியா இருக்காளுவ, நீ வேற கிளப்பி விடாத, வா போலாம்.
சங்கீதா, மோனிஷா ரெண்டு பேரும் இருந்துக்கிடுங்க. மிச்சம் மீதி கடந்துனா ஒரு பத்து மணிக்கு மேல போய் வாரிட்டு வந்துடுறேனா?
ஆ சரிங்க தே. எம்மா என்ன டீ? எம்மா வரும்போது புரோட்டா வாங்கிட்டு வந்துருங்க. சரி சரி வாங்கிட்டு வரேன். லட்சுமி எல்லாம் கிளம்பிட்டாளா எப்படியோ கேட்டியா?
இல்லக்கா, நான் நேராக இங்கே தான் வரேன். வர்க்கி சவியலை அம்மையும் பைக்கில் போக சொல்லிட்டேன். நான் உங்கள் கூட வரலான்னு நான் வரேன்க்கா.
அந்தாலும் நீ உங்க வீட்டுக்காரர்களோட போக வேண்டியதானே.
எதுக்கு அவிய கூட போனால் அதை சொல்லாத இதை சொல்லாத வாயை திறக்காத கொட்டாவி விடாத தும்மாத இருமாத எடுக்காதன்னு சொல்லிட்டு இருப்பாவ. அதெல்லாம் எனக்கு செட்டே ஆகாதுக்கா. அதனால தான் நீங்கள் முன்னாடி போவாங்க, நான் வரேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
இருந்தாலும் சின்ன பொண்ணு நீ ஆளு கொள்ளலாம், வா போலாம். வா அப்படியே லட்சுமியும் பார்த்துட்டு உமா வசந்தி ரெடி ஆயிட்டான்னு பார்த்துட்டு போமா.
ஆ சரிக்கா வாங்க.
ஏம்மா பரோட்டா மறந்துடாங்க, வாங்கிட்டு வரேன்டி. ஏ எப்பா ஒரு கோடி அப்பா. ம் இவ்வளோ பணத்தை இந்த செல்வாவும் உள் இழுவையும் எங்க வச்சிட்டு இருந்தாவ? ம் நம்ம வீட்டுக்கு ஒரு மாசம் மளிகை சாதனம் வாங்கி தந்தாலே இழுவ அப்படி நிப்பா. இவ்வளோ பைசாயும் வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டா இந்த நிலை நின்னா? ஐயோ கடவுளே, என்னால பொறுக்க முடியலையே. இத்தனையும் வச்சுக்கிட்டா டெய்லி ஒரே சுடிதாரை போட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சா, ச்சே எம்மா, ஐயோ கடவுளை நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு.
இவ என்ன இன்னும் கிளம்பாம இருக்கா? பிள்ளைய கூட்டிட்டு வாங்க கல்யாண வீட்டுக்கு போனான்னு சொன்னா. ம் ஏ வசந்தி.
ஆ சொல்லுங்க.
என்ன டீ கல்யாண வீட்டுக்கு போனால் பிள்ளைய டியூஷன்லேருந்து கூட்டிட்டு வான்னு சொன்னா பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்டேன் பாரு, கிளம்பு.
நான் எல்லாம் எங்கேயும் வரல, நீங்க வேணா போயிட்டு வாங்க.
எது க- கல்யாண வீட்டுக்கு வரலையா? என்ன ஆச்சரியமா இருக்கு. கல்யாண வீட்டுக்கு வசந்தி, சாப்பிடக்கூடிய இடத்துக்கு வசந்தி வராம இருக்காளா? நம்ப முடியலையே.
ஏன் உங்களுக்கு இப்போ என்ன பார்த்தா என்ன நக்கலா இருக்கோ? நீங்க சும்மா இருங்க, நீங்க போயிட்டு வாங்க.
கல்யாண வீட்டுக்கு வர மாட்டேங்கிற அளவுக்கு உனக்கு என்ன நடந்து போச்சு? ஏண்டி?
எனக்கு ஒரே தலைவலியா இருக்கு, பொறுக்க முடியல.
தலைவலி தானே இருக்கு, அப்ப ஏன் பொறுக்க போறா? சும்மா வீட்டுல இருக்க வேண்டியதானே.
ஏன் உங்களுக்கு என்ன பார்த்தா என்ன நக்கலாவா இருக்கு? ஆ
அதுக்கு எதுக்கு பெட்டுக்கு மேல யாருன்னு குதிச்சியா? கீழே உட்காரு. எப்படி கல்யாண வீட்டுக்கு இப்ப வர்றியா இல்ல நானும் பிள்ளையும் கிளம்பி போட்டா எப்படி?
அதான் நான் வரலன்னு சொல்லியாச்சு இல்லையா, நீங்க போயிட்டு வாங்க.
சரி ஓகே.
ஏன் எதுக்குன்னு ஒரு வார்த்தை கேட்கிறா பாரா. ஏங்க
எடி ஏன் ஒன்ல சொல்லு, இல்லைன்னா எங்களையாவது போக விடு.
ஏங்க உங்க தம்பி செல்வாதான் எப்படிங்க எப்படி இவ்வளவு ரூபாய் வச்சிருக்கான் பாத்தியலா?
ஓஹோ, உன் தலைவலிக்கு காரணம் அப்ப இதுதானா? நானும் விஷயம் பெருசா இருக்குன்னு நினைச்சேன், ஆனா இவ்வளோ பெருசா இருக்குன்னு தெரியாது டி.
ஏங்க உங்களுக்கு ஒண்ணுமே புரியாதா? பாருங்கங்க, உங்க தம்பி அவன் இடம் வாங்கியான், நம்ம எதுவும் வாங்கண்டாமா?
செல்வா வாங்கினால அது நான் வாங்கின மாதிரி தான், புரியுதா? அவன் வாங்கியா இவன் வாங்கியான்னு பொறாமப்பட்டுட்டு இருக்காத.
பொறாமைக்காக எல்லாம் சொல்லல, நம்மளும் ஏதாவது வச்சு வாங்குவோங்க.
பொறுமையா சொல்லலான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்க பாரு வசந்தி, அடுத்த வீல மாதிரி தான் இருக்கணும், அடுத்த வீ வாழ்ற மாதிரி தான் வாழஞ்சிட்டு அடுத்த வீலுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்காத, புரியுதா? கல்யாண வீட்டுக்கு வாரியனா வா, இல்லைன்னா வீட்லயே கடை.
கிறுக்கு மனுஷன், இவங்கிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா? எதுக்கு சொல்லின்னு கூட தெரியாம ஆடிக்கிட்டு போறான். ம் ஒரு பேச்சுக்கு கல்யாணம் விட்டு வரலன்னு சொன்னேன், அவங்க பாட்டு கிளம்பி போறாவ. ம் இந்த கோவத்தை பேத்துல காட்டிட்டு இருந்தா நைட்டு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணியது? சரி விடுவோம், சாப்பிட்டுட்டு வந்து பொறுமையா கோவப்படலாம். எங்க நில்லுங்க, நான் வாரேன். ஏங்க என்னங்க நில்லுங்கங்க, வாரேன். நீ
வரியனா வா, இல்லைன்னா அங்கேயே கடட்டி.
விட்டுட்டு போனாலும் போயிடுவான்.